ஹாய் சொந்தங்களே, என் ரத்த சொந்தங்களே, என் உறவுகளே, என் பாசமான ஆயாட்டை வந்து கருவாடு வாங்கிட்டு வர என் செல்லமான பிள்ளைங்களே, கோரிப்பாளையம் மார்க்கெட்டில் இருக்கும் சொந்தங்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன்னா நான் ராமேஸ்வரத்தில் இருக்கேன். பாருங்கள், நான் வந்து மதுரையில் வாங்கி விற்க மாட்டேன். ஏன்னா அங்கெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி, ட்ரபிள் ட்ரிபிள் ட்ரபுள், அதனால் வாங்க மாட்டேன். நான் ஒரு சும்மா ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை தான். அதனால் ராமேஸ்வரத்தில் ஏன் போகிறேன்னு சொன்னால், நான் ஏற்கனவே நாங்கள் அங்கே வீடு பிடிச்சி குடியிருந்து வியாபாரம் பார்த்துருக்கேன். அதனால் ராமேஸ்வரத்தை பற்றி தெரியும். அவங்க அப்பையே பிடிச்சி அப்பையே காய போட்டு மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் கருவாடாக எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறனால தான் நான் ராமேஸ்வரத்துக்கு ராமேஸ்வரம் ராமேஸ்வரம்ட்டு வருவேன். மதுரையில் வந்து நல்லாயிருக்கும், விலை ட்ரிபிள் ட்ரபுள் ட்ரிபிள், சரிங்களா? உங்களுக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்க முடியாது. அள்ளி அள்ளி கொடுக்குதே மெல்லதான் மெல்லதான், சொல்லி சொல்லி கொடுக்குதே தனனா தனனா. பாருங்கள், பையும் கையுமாக பேக்கும் ஒரு பேக்கு, இந்த பேக்கு தான் என் கையிலே இருக்கும். ட்ரெயின் போகுது. ஏன்னா நம்ம வந்து வயசாயிட்டு எதையும் கீழே போட்டுருவோம். எனக்கு வந்து சட்டையில் வச்சு பழக்கம் இல்லை, இடுப்பில் சொருகி பழக்கம் இல்லை. ஆனால் முதல்ல இடுப்பில் சொருகுவேன். அது இந்த கேன்சர் வந்து கட்டி வந்து இடுப்புலையெல்லாம் கட்டி வந்து புண்ணு எடுத்தோம், ஆப்ரேஷன் பண்ணோம். அப்படி ஹீட் ஆக ஆக அந்த மாதிரிலாம் ஆனனால இப்போ எல்லாம் இடுப்புலையோ சட்டைக்குள்ளேயோ காசோ பணமோ பர்ஸோ எதுவுமே வைக்க மாட்டேன். இந்த ஒரு பேக்கு தான்ப்பா என்னுடைய ஸ்பெஷல், இந்த பேக்கு தான்ப்பா, இந்த பேக்கு தான். இந்த பக்கம் அந்து போச்சு, ஊக்கு குத்திருக்கேன், ஊக்கு குத்திருக்கேன், தெரியுதா? ஊக்கு குத்திருக்கேன். வாங்கணும் வாங்கணும். ஒரு போகணும், போனோம்னா எனக்கு வாங்கி தர்றவங்க இருக்காங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி பேக் வாங்கி தருவாங்க. விலை ஜாஸ்தியாகவோ தோல் பையோ அதெல்லாம் கிடையாது. கம்மியான விலையாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி சேஃப்டியாக வச்சுக்கிற மாதிரி வாங்குவேன். ரொம்ப யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். ஒரு ஃபாலோவர்ஸ் தான் எனக்கு வாங்கி தருவாங்க. சென்னைக்கு போனால் போய் வாங்கணும். என்ன பாருங்களேன், நேற்று நைட்டு விடிய விடிய தூங்காமல் எந்திரிச்சு கருவாடு கருவாடு கருவாடு, கடல் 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 அப்படின்ட்டு என் மனசுக்குள்ளேயே ஓடுச்சு. போயிட்டு வந்துடுவோம். மழை காலம் வந்துருச்சுன்னா, இங்கேயும் மழை சீசன் பிடிச்சிருச்சுன்னா வாங்க முடியாதுப்பா கருவாடு. கருவாடு வாங்க முடியாது. மக்கள் விரும்பி சாப்பிட்ற இடம் கருவாடு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா ராமேஸ்வரத்து கருவாடு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா.
குழம்பே இல்லாட்டாலும் ஒரு துண்டத்தை எடுத்து பொரிச்சு சாப்பிட்டோம்னா எந்த கருவாடாக எடுத்தாலும் கூட கொஞ்சோண்டு வெது வெதுன்னு சுடுதண்ணியை ஊற்றிருங்க. காஞ்சிருந்தாலும் சுடுதண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா அது அழகாக வெந்துடும். அப்படியே அதை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு எடுத்து நீங்கள் பொரிச்சு சாப்பிடுங்க. கொண்டா கொண்டாண்டுமுங்க கஞ்சியெல்லாம் எத்தனை மணி நேரம் ஓடி இருக்கும் பார்த்துக்கிறேன். சரிங்களா? இப்போ சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஆமாப்பா, ட்ரெயினுக்கு அந்த சாயங்காலம் கரெக்டாக ட்ரெயின் பார்த்து போவேன். சரிங்களா? ஆமாம், அங்கே அதை கணக்கு பண்ணி ஆட்டோவில் வாங்கிட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு அப்படியே ஆட்டோவில் ஏறி போயிடுவேன் ட்ரெயினில். சரிங்களா? பாருங்கள், கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கு குடும்பத்தோட கருவாடு வியாபாரம் பார்ப்போம், கஷ்டப்படுறாங்க போல் வியாபாரம் பார்ப்போம்னு வந்திருக்குறாங்க. சரிங்களா? காய போட்டுருவாங்கப்பா காலையில் வாங்கி மூணு மணி நாலு மணி ஆகும் அந்த கருவாடு ஆக. அதை கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால நான் அதை தான் ஈரமாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு புது கருவாடாக வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்தால் தான் நம்மளும் வச்சு விற்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாகவும் இந்த ஒரு மாதிரி இதாகாது, கெட்டு போகாது கருவாடு. கொஞ்சம் புது கருவாடாக இருந்தால் நல்லதுன்ட்டு நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். புது கருவாடாக தான் வாங்குவேன். சரிங்களா? எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்னே எனக்கே தெரியலை. வாங்க ஆயாட்ட ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ என்ன கருவாடு வேணுமோ நான் தரேன், உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். ஆனால் வாழை வந்து சாவாழைன்னு சொல்கிறாங்க. அது வந்து சதையே இல்லாத வாழையாக இருக்குது. பார்த்துருக்கேன், பார்ப்போம், அதுவும் வாங்குவோமாண்டு. சரிங்களா? பாருங்கப்பா, கருவாடு இந்த இங்கே இவங்ககிட்ட ஒரு கருவாடு வாங்கினேன். அப்புறம் இந்த இந்த சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே போகும்போது வாங்கினேன். நான் அங்கிட்டு போக முடியலை, கொஞ்சம் டயர்டாக உட்காந்துட்டேன். இங்கே தான் கருவாடு வாங்கினேன். இதுதான் பாம்பன் பாலம். சரிங்களா? பாம்பன் பாலம் கீழே இங்கே தான்ப்பா கருவாடு வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது கருவாடு, வாங்கிட்டேன். இனிமேல் என்ன பண்ணன்னு தெரில. நெத்திலி வாங்கிட்டு சாப்பிட போகணும். அஞ்சு மணிக்கு தாங்க எடுப்பாங்களாம் காய போட்டதை, எடுக்கணும். பாருங்க,
இல்லைன்னா ரெண்டு அணில் கிடைச்சா ரெண்டு அணிலை போட்டு அப்படியே வதக்கிட்டு கொடுத்துடணும்.
அணில
அணிக்கறி.
அணிக்கறி சாப்பிட்லாமா?
நான் அணிக்கறி கிடைக்காது, அது நரிக்குறவன்ட்ட வாங்கணும்.
எங்கே கிடைக்கும்
என் மகனுக்கு நான் நரிக்குறவன்ட்ட போய்
அது? என்ன க அணில், குட்டி குட்டி அணில்
எந்த அணில்னாலும் அணிலை கொடுக்கும்.
சாப்பிட்லாமா? எதுக்கு நல்லது?
அது இந்த ஓயாமல் வெளியே போய்கிட்டு வயிற்று கிடக்கு மாதிரி போகுதுல்ல, நறுக்கி நறுக்கி.
ஆ ஆமாம்.
ஒரு செனை இந்த ராசத்தா கோடைக்கு மிச்சமான முகம் இருந்திருக்கும். பொரிச்சா மட்டும் அது ஒண்ணு அதான ரெண்டு மாசம் எனக்கு கடுக்கட்டி போடுறாங்க.
இது என்ன
இஞ்சி பொரிக்கிற பருவம் மொத்தம்.
முத்தின முட்டை.
மீன் அப்படி போட்டால்
ஒரு சின்ன கூட அன்னைக்கு ஒருத்தவங்க ஒன்று மீன் தூக்கி போட்டு போனால் அதையும் தூக்கி போட்டுக்கிட்டாங்க. இவனுங்க தான் இவங்கள்ட்ட மீன்.
மீன் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போனாங்க.
யாரு
நான் கூட
எந்த கூட வரேன்?
எங்க படிப்பாங்க?
அவன் இல்லை.
இந்த கருவாடு வந்து இது என்ன கருவாடு?
சின்ன கத்தி எடுத்து வாங்கி
உரிச்சது தொண்டை
தொண்டாங்கருவாடு. அப்படி கறியாக இருக்குது.
உரிச்சு போட்டுக்க.
அப்படியே சம்பல் செய்யலாம், கிரேவி வைக்கலாம். உரிச்சு வச்சுருக்காங்கப்பா கறியா. ம் இதை கொண்டு வந்தால் நீங்கள் வாங்குவீங்களா?
பருப்பா வச்சிருக்கோம்.
ஆமாம், வெறும் பருப்பாக வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்க, அது என்ன கருவாடு?
அது சுறா.
சுறா சுறா சுறா,
கருவாடு இருக்கு, கருவாடு
பால் சுறா.
பால் சுறா, பால் சுறா.
இருக்குக்கா.
வேணாம்மா, உன்கிட்ட விலை கூட கூட சொல்கிறேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
இந்த பால்சுரா எவ்வளவுன்னு வெளியே கேட்டுட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் விலை சொல்றேன். யார்கிட்ட கூட இருக்குன்னு பாருங்க.
ம் அங்கே வாங்கி விற்க விலை கூட இருக்குமா?
நம்ம விலை கூட சொல்றோமா அவங்களுக்கு கருவாடு.
இது மாதிரி எனக்கு நான் ஒரு நாலு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு கீரி போட்டிருந்தேன்.
கடல் பாருங்கள், வெயிலில் பாவம் அப்படி வேலை பார்க்குறாங்க பசங்க.
அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள வந்து சேல்ஸ்.
விற்றுக்கையா? ம் இது மாதிரி நான் வா கீரி
ம்
நல்லா சுத்த வத்தமாக காயப்பட்டிருக்காங்கப்பா.
போட்டிருந்தேன்.
இருக்கு.
வீடியோ பாருங்கள்.
இன்னும் விற்கலையா?
திருக்க சந்தை போகலையில தானா?
கருவாடு எந்த கருவாடுமே சுத்தமாக தான் இருக்குது.
அந்த இந்த திருக்க சாகு விற்கிற சந்தை போகலையில இந்த வெங்காயத்தை பொடியெல்லாம் மூணு.
இது மேலக்கு இவங்க என்ன கேட்டு போட்டாங்க?
வாங்கி கீரி போட்டிருக்கேன்.
எத்தனை
ஏழோ எட்டு வச்சுறாங்க.
இதான் நெத்திலி,
இந்த ஐஸ் எடுக்க மாட்டாங்க.
நல்லா சாக்கு விரித்து தான் காய போட்டிருக்காங்க பாருங்கள்.
இல்லை, எனக்கு அவ்வளோத்தையும் குட்டியில கூட பார்த்து.
பாருங்கப்பா, சாக்கில் தான் விரித்து காய போட்டிருக்காங்க பாருங்கள். மண்ணில் எல்லாம் போட மாட்டாங்க. மண் இருக்கா மண் இருக்கா மண் இருக்கான்னு கேட்டு உயிரை வாங்குறீங்க நீ. மண்ணெல்லாம் கிடையாது, எல்லாமே சாக்கில் தான் விரித்து காய போடுறாங்க. சாப்பிட்ற பொருள் இல்லையா, அது நல்லபடியாக மண் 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 இல்லாமல் தூசி இல்லாமல் நல்லா சாக்கு விரித்து காய போட்டு வச்சுருக்குறாங்க. சுத்தமாக தான் இருக்கும்.